Welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்பு, சேலம் சொல்லுவாங்க, இரும்பாலம் மெயின் ரோடு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிக்கப்லேருந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மாடல்லேருந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தோஸ்து பார்த்தீங்கன்னாலும் ஸ்டார்டிங் வந்து இருந்துக்கிட்டு பதினொன்று பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி டாடா ஏசி பார்த்தீங்கன்னாலும் டாடா ஏசி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒன்லி டீசல் வண்டி மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா வந்து இருந்துக்கிட்டு ஃபைனான்ஸ்லேருந்து எல்லாமே நாமளே வந்து இருந்துக்கிட்டு நாமளே நேராக வந்து பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து இருந்துக்கிட்டு முன்பணம் வந்துட்டு ஒரு இருபது ரூபா, அதிகபட்சம் ஒரு முப்பது ரூபா. இதே லேட்டஸ்ட் மாடல் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இருந்துக்கிட்டு முன்பணமே அதிகம் தேவையில்லை. நம்ம வந்து அப்படியே ஃபுல் இஎம்ஐ இஎம்ஐயில் போட்டுக்கலாம். வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இதே என்னடா இதெல்லாம் ஓப்பன் பாடியாக இருக்குது, இவங்க இப்படியே ஓப்பன் பாடியாக கொடுப்பாங்களான்னு நினைக்காதீங்க. கண்டெய்னர் கேட்குறவங்களுக்கு கண்டெய்னரும் போட்டு கொடுப்போம். தரமான வண்டி இருக்கும். நம்மக்கிட்ட வண்டியை பொறுத்த வரைக்கும் மெயினாக நல்லா இருக்கும், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். என்னங்கண்ணா வந்தால் கேரண்டி வாரண்டி கொடுப்பீங்கண்ணா? வண்டி நம்பிக்கை உறுதி. வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். எங்களால் என்ன பெஸ்ட் ஆஃபர் பண்ண முடியுதோ அதை பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நேரில் வாங்க. இது இடம் பார்த்தீங்கன்னா சேலம் பஸ் ஸ்டாண்டு ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டு, சோளமலம் பஸ் ஸ்டாப்பும்பாங்க, இரும்பாலம் மெயின் ரோடு. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அதேமாரி ஏதாவது வந்துட்டு வழி தெரியலனாலும் இங்கே சேலம் வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்குவோம்.